Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, மக்களை ஏமாற்றிட்டு பழையபடி இப்போது காலையிலேருந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்பார். அது ஒரு கபட நாடகம் தான். அதாவது இவரோட பிராடுத்தனத்தை முக்காவாசி மக்கள் தெரிந்து கொண்டார்கள். அப்புறம் இந்த பொய்கார இளவரசனும் பொய்கார காய பொய்காரி காயத்ரியும் எப்பவும் போல் அந்த வீட்டுக்குள்ளே அந்த சமையல் கட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுத்தபத்தம் இருக்காது. அப்புறம் எப்பவும் போல் அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு கண்டென்ட்டே இல்லை. அதாவது ஒரு கண்டென்ட்டுங்கிறது என்ன, கதை. ஒரே படத்தில் ஒரே கதையை பல படத்தை எடுத்தால் அந்த படம் ஃப்ளாப் ஆகும். ஆனால் இவரோட படம் எப்போவுமே ஃப்ளாப் ஆனவர் இருந்தால் பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு வீடியோவுமே நூறுக்கே நூற்றம்பதுக்கே போகாது. இப்போ வந்து இளவரசன் வாங்கி கொடுக்குற அந்த மருந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். அதாவது மீஷோ ஆப்பில் கிடைக்கிது, அமேசானில் கிடைக்கிது. இத்தனை நாள் இவர் சத்தியமங்கலம் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கிட்டு இருக்கிறேன்னு நினச்சேன். சத்தியமங்கலம் ஹாஸ்பிட்டலையும் வாங்கிட்டு இவர் தகுடு தத்தான் வேலை பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னென்னா இந்த மீஷோ ஆப்பு அமேசான் ஆப்பில் போய் எழுநூற்றம்பது ரூபா எட்நூறுரூவாய்க்கு மருந்து வாங்கிட்டு ஆறாயிரம் ஏழாயிரம் அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட நிலைமையை நினச்சி பாருங்கள். என்ன எதுன்னு தெரியாமல் இவர்கிட்ட புக் பண்ணுறாரு. அவங்ககிட்ட நம்ம பொய்யார் இளவரசன் வந்து வசூல் பண்ணுறது எப்படின்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம், அதாவது பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் யார் கண்டாங்க ஐம்பதாயிரம் கூடி வாங்கியிருப்பார். ஆனால் இளவரசன் மாதிரி ஒரு ஃப்ராடால் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. வாயை திறந்தால் பொய் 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 பொய்யிலே ஊர்னவர் தான் நம்ம இளவரசன் என்கிற பொய்காரன். அது குடந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொய்காரி காயத்ரி. அதாவது அந்த அம்மாவை பற்றி சொல்லணுன்னா அந்த அம்மா மாதிரி ஒரு ஒஸ்ட்டான மனைவி ஏதாச்சும் ஒரு ஃபேமிலியில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு கணவருமே வேலை வெட்டிக்கே போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டியதுதான். அந்த அம்மாவுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை வேணும். கணவன் மக்களை ஏமாற்றினாலும் பரவாயில்ல, ஏமாற்றினாலும் பரவாயில்ல, ஏமாற்றி கொள்ளையடித்தாலும் பரவாயில்லைங்க. அந்த அம்மாவுக்கு தேவை பணம் பணம் பணம். ஃபஸ்ட்டு ஒரு கணவனுக்கு ஊக்கம் கொடுக்குறதாருன்னா அந்த மனைவி தான். ஆனால் மனைவியே இதுக்கு தூண்டுகோலாகிறாங்க. அதாவது நான் சொன்னேன்லங்க, ஒரு ஆறு மாதத்தில் இந்த ஆள் மக்களை ஏமாற்றி எத்தனை ரூபா கொள்ளையடிச்சிருப்பாருன்னு கேட்டால் அதெல்லாம் அந்த அம்மாவுக்கு பெருமை. கேட்டால் நாங்கள் தங்க நகை வாங்கி வாங்கியாச்சுங்க, நாங்கள் வெள்ளி கொலுசு வாங்கியாச்சுங்க, நாங்கள் வீடு வாங்க போகிறோங்க. இதெல்லாம் வந்து உழைச்செல்லாம் கிடையாது. மக்களோட அடி வயிற்றில் கையை வச்சுட்டு அவங்கக்கிட்ட வாங்கின பணம்தான் இது. இவர்கிட்ட யாரும் மருந்து வாங்காதீங்க. இவரே ஒரு ஆன்லைன்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கிட்ட மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறார். ஒரு மனுஷனுக்கு பல திறமை இருக்குதுங்க. அந்த திறமை எதில் யூஸ் பண்ணோன்னா ஒன்றா உழைப்பில் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணி முன்னேறணும். யூடியூப்பாக இருந்துச்சுன்னா விதவிதமான கண்டென்ட், வித்தியாசமான கண்டென்ட் கண்டென்ட்டு திறமையை வச்சு யூஸ் பண்ணி அதில் வந்து டெவலப் ஆகலாம். நான் சொல்கிற பல சேனல் வந்து இந்தியா குட்டி, சங்கீதா நாகராஜ், இது நம்ம வீடு, பல சேனல் இருக்குதுங்க. அந்த சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அப்புறம் துர்கா காந்தி இந்த சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க வித்தியாசமான கண்டென்ட்டாக இருக்குமே. ஒவ்வொரு ஒரு நாளைக்கு இந்த வீடியோ போட்டால் ஒரு நாளைக்கு வேறு வீடியோ இருக்கும். ஆனால் நம்ம இளவரசனோட சேனலில் பார்த்தீங்கன்னா பூரா சமையல் கட்டு, குழந்த, வீட்டுக்குள்ளே சண்டை பிடிக்கிறது, கணவன் மனைவி மாறி மாறி கெட்ட வார்த்தையில் பேசிக்குவாங்க, மனைவி கையால் கணவன் அடி வாங்குறது, இதுதான் இவரோட கண்டென்ட். முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் முப்பது வருஷமானா இதாக தான் கண்டென்ட்டு. அவர் கேட்ட பெருமனாயும் பேசுவார், எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு கேமராமேன் வேணும், எனக்கு வீ கண்டென்ட்டுக்காக பஞ்சா அப்படிம்பார். ஆனால் இப்போது வீடியோ போட மாட்டார். இப்போ டைம் பாஸ்க்கு ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்பாங்க. இன்னொரு பத்து நாளைக்கு வீடியோ வராது. என்ன காரணம்னா அந்த ஏமாளி மக்களுமே முட்டாள் சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் இவருக்கு இனி வீடியோ போட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா மக்களை ஏமாற்ற பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நேற்று பார்த்தீங்க வாய்ஸு வாய்ஸ் அனுப்பிச்சிருப்பார். அதாவதுங்க ஒரு வாய்ஸ் அனுப்புறதில் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பக்கத்து வீட்லேயோ உற்றாரோ உறவினர்களோ இல்லைன்னு தெரிஞ்சவங்களோ நீ எனக்காக கொஞ்சம் ஒரு வாய்ஸ் பண்ணு, நான் அவனுக்கு பொருளோ சன்மானமோ இல்லைன்னா நன்றி கடனா நீ அனுப்புனா அவங்க நம்பரெல்லாம் தெரியாது, சும்மா வாய்ஸு. அப்புறம் எவிடன்ஸுன்றுவார். அப்புறம் நான் திருந்திட்டேன் அப்படிம்பார். இந்த மருந்து சாப்பிட்டு இளவரசன் பல டைம் போதை போட்டு சுற்றினவர் தான். அது அவங்க மனைவிக்கு மட்டும்தான் தெரியும், வேறு ஆளுக்கும் தெரியாது. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா சபரிமலை போயிட்டு வந்து ஒரு வாரம் வீடியோ போட்டிருக்க மாட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா குளிர் காய்ச்சல்னு சொல்லியிருப்பார். அது குளிர் காய்ச்சல் இல்லைங்க, போதை போட்டு வந்த காய்ச்சல். அது நல்லாவே தெரியும். இவர் அப்புறம் ஸ்மோக் பண்ணுறதை பற்றி சொன்னார். நான் ஸ்மோக்கிங் பண்ணுறத நிறுத்திட்டேங்க, அந்த ஸ்மோக்கிங் பண்ணுறதுக்கு கூடி மருந்து இருக்குது, இந்த மருந்தை பாஞ்சு நாள் சாப்பிட்டா போது ஸ்மோக்கிங்கே பண்ண முடியாது அப்படின்னாரு. உலகத்திலேயே ஸ்மோக்கிங் பண்ணுறதுக்கு மருந்து கண்டுபிடிச்சவர் இவர் ஒருத்தர் தான். எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. கணவன் மனைவி கண்டு மக்களை ஏமாற்றிட்டு அதில் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ குடி நிறுத்துறதுக்கு மருந்து போய் இப்போ ஸ்மோக்கிங் நிறுத்துறதுக்கு மருந்து. எவனாச்சும் இலச்ச இலச்ச வாயனை எவனும் நம்ப மாட்டானுங்க. ஆனால் அந்த முட்டாள் சப்ஸ்கிரைபரும் ஏமாளி மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த குடி மருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொய்காரி காயத்ரி ஒரு ஆறு மாதத்துக்கு ஏழு மாதத்துக்கு முன்னாடி என் கணவர் குடிச்சிட்டு இருக்கிறாரு, இந்த மருந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலேருந்து வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ டெலீட் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே பத்து நாள்லேயே அந்த மருந்து டக்குன்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுல வந்து நிற்கிதாமா. எப்படின்னு பார்த்துக்குங்க, ஒரு மெடிக்கல் ஷாப்லேயே ஒரு மருந்தோட விலை பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஒரு பத்து ரூபா இல்லை பதினஞ்சு ரூபா. அது எப்படி ஏற்றுவாங்கன்னா ஆறு மாதத்துக்கு. இப்போது பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. மருந்து விலை, டிவி விலை எல்லாமே கம்மியாயிடுச்சு. ஆனால் இளவரசன் வாங்குகிற மருந்து விலை எப்பவுமே கம்மியாகாத இருக்குது. அவர் அவரோட மருந்து விலை எப்போ கம்மியாகுன்னு எனக்கு தெரியல. எல்லோரும் கேட்குறாங்க மருந்து விலை என்ன என்னென்னு.
நான் பல இடத்துல வாங்குறேங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அங்கே ஹாஸ்பிட்டல்லையும் போய் வாங்குறாரு, ஆன்லைன்லையும் வாங்கி மக்களை ஏமாத்துறதுக்கு தகுடு தித்தா வேலை தான் நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன். இந்த இளவரசங்கிட்ட நீ மருந்து வாங்கி தயவு செய்து ஏமாறுங்க. இவரை மாதிரி ஒரு ஃப்ராடானாலே நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. உண்மையான விலையை கூற மாட்டார். வாட்ஸ்அப் வாங்க வாங்கம்பார், வீடியோ மட்டும் யூடியூப்பில் போடுவார். மக்களை வந்து எப்படியெல்லாம் ஏமாற்றணும், அதாவது சாதாரண ஆட்டோ தொழிலாளி தொழிலாளி முதல் பல பேரை வந்து இவர் அதிக விலை கொடுத்து மருந்து வாங்க வச்சுக்கிறார். இந்த பாவம் இவங்களை சும்மாவே விடாது. இந்த பாவத்தை பாவத்தோட காசு எப்படி போகும்னா ஏதோ ஒரு வழியில் அகல பாதாளத்தில் தான் போகும். உழைச்செல்லாம் முன்னேற பழக்கம் இளவரசனுக்கு எப்பவுமே கிடையாது. அந்த பொய்யான பொய்காக இருந்தால் இளவரசனும் காயத்ரி அம்மையாரும் இன்றைக்கி எப்பவும் போல் ரெண்டு வீடியோ போட்டிருப்பாங்க. இன்னொரு பத்து நாளைக்கு வீடியோ வராது. ஏன்னா மக்களை ஏமாற்றணும் இல்லைங்க, மக்களை நம்ப வைக்கணும் இல்லைங்க. அந்த மக்கள் தான் என்ன சொன்னாலும் நம்பிக்கிறாதாச்சே. நாம் வந்து மருந்து வாங்க சொன்னாலும் வாங்குறாங்க, நாம் ஒரு வீடியோ போட்டாலும் நம்மளை நம்புகிறாங்க. நம்மளுக்கு தேவை அந்த முட்டாள் மக்களுமே ஏமாளி சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் இளவரசனை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஏமாற்றுக்காரனை எந்த யூடியூப்லையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஏதாவது யூடியூபர் இந்த மாதிரி மருந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா? மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி சம்பாதிக்கணும்னா இவரை பார்த்து கற்றுக்கணும். அப்புறம் உட்காந்துட்டு எவிடன்ஸு, வாய்ஸ் நோட்டீஸு, மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக்குறாங்க, மக்கள் எல்லாம் காப்பாற்றியாச்சுங்க. சட்டமன்ற எலெக்ஷன் முடியறக்குள்ளே மதுவிலக்கு இவர் கொண்டு வர போகிறார். அதான் உண்மை. அந்த முட்டாள் மக்களுக்கு நான் வந்து காப்பாற்றியாச்சுங்க, எனக்கு மக்கள் எல்லாம் குடிக்கிறது இல்லை. அதாவது அந்த மருந்தோட ரிசல்ட் வந்து நாற்பத்தஞ்சு நாள், எப்படி இந்த பத்து நாள்லேயே வந்து குடிக்கிறது இல்லைங்க, என் ஹஸ்பண்ட் குடிக்கிறது இல்லைங்க, நீங்கள் நல்லா இருக்கணுங்க, நீங்கள் கடவுள் மாதிரி அப்படிங்கிறாரு. பேசாமல் இளவரசனுக்கு ஒரு சிலையோ இல்லை ஒரு வெண்கல சிலையோ யாரோ வச்சு பூஜை பண்ணுங்க. அப்போ தான் அந்த முட்டாள் மக்களுக்கு அறிவு வரும். நான் ஒவ்வொரு வீடியோன்னு சொல்கிறேன், இந்த மருந்து சத்தியமங்கலம் ஹாஸ்பிட்டலில் தான் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கும். நான் இந்த மருந்தோட பேரே காலையில் நான் சொல்லிட்டேன், சுராரி சுர்ணா. இந்த மருந்தை தான் வாங்கி அறநூறுவாய்க்கு வாங்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டுருக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி பொய்காரனுமே பொய்காருமே உலகத்தில் நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. மக்களை ஏமாற்றிட்டு லட்சக்கணக்கில் சொத்தை குவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்கிட்ட மருந்து வாங்கி தயவுசெய்து யாரும் ஏமாறி ஏமாறுவீர்கள். உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், மருந்து வாங்கணுன்னா ஒன்றா நீங்கள் போய் ஆன்லைனில் வாங்குங்க, இல்லைன்னா அந்த சத்தியமங்கலம் ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் டாக்டரை கன்சல்ட் பண்ணால் வாங்காதீங்க. இந்த பொய்காரனும் படிப்பறிவு இல்லாத தற்குறிக்கிட்டே மருந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் ஏமாந்து தான் போவீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.